நலந்தானா.
நேயர்களுக்கு வணக்கம். நலந்தானா நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தான நிகழ்ச்சியில் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்த நவம்பர் மாதம் உலக நீரிழிவு தினம் அனுஷ்டிக்கப்படும் நிலையில் நாங்கள் இந்த நீரிழிவு தொடர்பான அந்த விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினமும் மது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ கூடத்தினுடைய இருக்கை பேராசிரியரும் அதே போன்று யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய சத்திர சிகிச்சை நிபுணருமான டாக்டர் ரவிராஜ் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இதற்கு முன்னரும் நாங்கள் இந்த நலந்தான நிகழ்ச்சியூடாக பல விடயங்களை நாங்கள் கதைத்திருக்கின்றோம். பல நோய் நிலைமைகள், அதற்கான தீர்வுகள், மக்கள் எவ்வாறு தங்களை நோய் நிலைமைகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம், வரமுன் காப்போம் போன்ற பல்வேறு கருத்துக்களை நீங்கள் இதற்கு முன்னர் நடந்த நலந்தான நிகழ்ச்சியூடாக கூறியிருக்கிறீர்கள். இன்றைய தினம் நாங்கள் இந்த நவம்பர் மாதத்தில் இந்த நீரிழிவு உலக நீரிழிவு தினம் அனுஷ்டிக்கப்படும் நிலையில் அது தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம் டாக்டர். சரி, நீங்கள் ஒரு ஒவ்வொரு வருடமும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு வருடமும் மருத்துவ நிபுணர்கள் சரி, இந்த சமூக ஊடகங்கள் சரி, இந்த நீரிழிவு நோயிலிருந்து மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக பல்வேறு அறிவுரைகளை, பல்வேறு விளக்கங்களை, பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மருத்துவர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த ஒவ்வொரு வருடமும் இந்த நீரிழிவு நோயாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே தான் செல்கின்றது. இதற்கு என்ன காரணம் டாக்டர்?
இந்த நீரிழிவு நோய் அதிகரிப்பதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. சில சமூகத்தினருக்கு ஒரு பரம்பரையாகவும் இந்த நோய் இருப்பது வழக்கம். மேலும் முக்கிய காரணமாக நான் கூட கூறப்போவது அவர்களுடைய ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் என்றால் உங்களுக்கு தெரியும், அவைகளுக்கு வேலை பளு, மற்றது வேலை இந்த நிமித்தம், மன அழுத்தம், அதுகள் ஒரு காரணமாக இருக்கலாம். வந்த சலரோக நோய் வந்த பிறகும் அவர்களுக்கு குருதியின் வெள்ள அளவு கூடுவதற்கும் இது காரணமாக இருக்கலாம். அதாவது ஒரு பரம்பரையாக அவர்களுக்கு ஒரு பொட்டென்ஷியல், அவருக்கு ஒரு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற நோயாளிகளுக்கும் இந்த இப்படியான ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், ப்ரெஷர், அதுகள் அந்த காரணங்களாலையும் வேலை பளு அதிகமான காரணத்தாலையும் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. மற்றும் முக்கியமாக எமது உணவு பழக்க வழக்கம். மூதாதையர்களில் எங்களுடைய மூதாதையர்களில் இந்த சலரோக வியாதி குறைவாகவும் இப்ப நீங்கள் கூறியது போல அதிகரித்து வருவதற்குமான காரணம் எமது உணவு பழக்க வழக்கம் மிக முக்கியமானது. அதாவது எங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தில் கோதுமை மா மிகவும் பாவனையில் உள்ளது. ரோல்ஸ் என்ன, பட்டீஸ் என்ன, என்ன சிற்றுண்டிகளையும் நாங்கள் இப்போது அதில் தான் செய்து சாப்பிடுகின்றோம். அப்படியான மாச்சத்து கூடிய இதுகளும் ஒரு காரணம். மூன்றாவதாக எங்களுடைய முக்கியமாக அப்பியாசம். முந்தியிருந்த எங்களுடைய சந்ததியினரை எடுத்து நோக்கினீர்களே என்றால் அவர்கள் மிகவும் கடுமையான வேலைகளை செய்கின்ற தொழிலாளிகளாக, ஈவன் அவர் வைத்தியராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், ஆனால் கடுமையான உழைப்பாளிகளாயும் இருப்பார்கள். அதாவது நீண்ட தூரம் நடப்பார்கள், வயல்வெளியில் வேலை செய்வார்கள், வீடு வரும் பொழுது வீட்டு வேலைகளை கூடுதலாக செய்வார்கள். எல்லாம் இப்பொழுது எங்களுக்கு சொகுசு வாழ்க்கை வந்தவுடன் அதுகளையும் அப்பியாசமும் மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. இப்படியான பல்வேறு காரணிகள் காரணமாக அமைகின்றன.
உண்மையில் டாக்டர் நீங்கள் கூறியது போன்று, அதாவது இந்த எங்களுடைய செயற்பாடுகள் தான் எங்களை இந்த ஒவ்வொரு நோயாளிகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. அதாவது அவர்களுடைய உணவு பழக்க வழக்கம், உடற்பயிற்சியின்மை, அதே போன்று இந்த அழுத்தங்கள், அதாவது இந்த பொருளாதார நெருக்கடியில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அழுத்தம், அதாவது உழைக்க வேண்டும், அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் செல்ல வேண்டும் என்ற ஒரு மன அழுத்தம் இருக்கும். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போன்ற ஆரம்பத்தில் இது இந்த பரம்பரையாக சிலருக்கு வரக்கூடிய சாத்தியம். ஆனால் நாங்கள் பார்க்கலாம், இந்த சிறு பிள்ளைகளுக்கு, பாடசாலை மாணவர்கள் சிலருக்கு இந்த நீரிழிவு நோயினுடைய தாக்கம் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? மாணவர்களுக்கு என்ன நீங்க கூறுவீர்கள்?
முக்கியமாக மாணவர்களுக்கு இளம் பிராயத்தில் வருகின்ற நீரிழிவு வியாதியானது கூட பரம்பரை தாக்கமும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒரு சில ஆக்களுக்கு எங்களுடைய சதைய சுரப்பி சதைய சுரப்பியில் ஏற்படுகின்ற கன்ஜெனிட்டல், அதாவது பிறப்பிலிருந்து ஏற்படுகின்ற சில நோய்களினாலும் ஏற்படுவது அது மிகவும் குறைவான வீதத்தில் தான் காணப்படும், மிக மிக குறைவான வீதத்தில் காணப்படும். கூடுதலாக அவர்களுக்கு பரம்பரையான இதுகள் தான் அவர்களுக்கு காணப்படும். மற்றது இன்னொரு முக்கியமும் இளம் பிராயத்தில், அதாவது எங்களுடைய மாப்பொருளை கட்டுப்படுத்துகின்ற அகஞ்சுரக்கஞ்சுரப்பிகள் இளம் பிராயத்தில் இருந்தே தொழிற்பட ஆரம்பிக்கும். நாங்கள் ஆறு மாத குழந்தை அல்லது ஒரு மாத குழந்தை அல்லது பிறந்தவுடன் இருக்கிற குழந்தைகளுக்கும் சாப்பாட்டு பழக்க வழக்கத்தில முந்தின காலத்துக்கும் இப்ப இருக்கிற குழந்தைகளுக்கும் இந்த வித்தியாசம் இருப்பதை நாங்கள் அவதானித்து இருக்கின்றோம். அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். திட்டவட்டமான எங்களுடைய ரிசர்ச், அதாவது ஆய்வுகள், இந்த இந்த ஆய்வுகள் மிக முக்கியமானவை. ஏனென்றால் இதை நாங்கள் எவ்வாறு கண்டறிவதற்கு எங்களுக்கு ஆய்வுகள் மிக முக்கியமானவையாக அமையும்.
பொதுவாக நீங்கள் கூறியது போன்ற, அதாவது இந்த துரித உணவு வகைகள் நாங்கள் பார்க்கலாம். தற்பொழுது வட மாகாணத்தில் பல துரித உணவகங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. சிறுவர்கள், இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை, கூடுதலாக நாங்கள் பெற்றோர் கூட இந்த துரித உணவுக்கு அடிமையாகின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. எனவே இந்த சிறுவர்கள், குழந்தைகளினுடைய விடயத்தில் பெற்றோர்களினுடைய அக்கறை, இந்த நீரிழிவு மட்டுமல்ல பல தொற்றா நோய்கள் இதனால் ஏற்படக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. எனவே பெற்றோர் தங்களுடைய குழந்தைகளிடத்தில் எவ்வாறான அந்த அக்கறையை எடுத்துக்கொள்ள வேண்டும்?
குழந்தைகள் எப்பொழுதும் இந்த துரித உணவு பதார்த்தங்களில் தான் நாட்டமுடையவர்கள். அவர்களை அதை முற்றாக புறக்கணிக்க சொல்லி நான் கூறவில்லை. ஆனால் அவர்களுடைய உணவு பழக்க வழக்கத்தில் நிச்சயமாக அவர் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் முக்கிய பங்காற்ற வேண்டும். ஏன் நான் ஆசிரியர்கள் என்றும் சொல்கின்றேன் என்றால், ஒரு வயதுக்கு அப்பாற்பட்ட அஞ்சாறு வயசுக்கு அப்பாற்பட்ட குழந்தைகள் பள்ளி பாடசாலைகளிலும் இந்த தங்களுடைய பெரும் காலத்தை கழிக்கின்றார்கள். அப்பொழுது அவர்கள் அங்குதான் கூடியளவு இந்த துரித உணவுகள் உண்ணும் பழக்கத்தை மற்றும் சக நண்பர்களுடன் சேர்ந்து பழகுகின்றார்கள். அதை முற்றாக தவிர்க்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அதிலும் பார்க்க வீட்டில் இருக்கும் பொழுது கட்டுப்பாடான சாப்பாடு மிக முக்கியமானது. கட்டுப்பாடானது என்றால் இப்படியான சிற்றுண்டிகளையும் நாங்கள் உட்கொள்ளலாம். அதே நேரம் அளவுக்கு அதிகமான மாப்பொருள், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்லுவோம், அதை குறைத்து, அதாவது வளர்ச்சிக்கேற்ப அவைந்த உணவு இதுக்கேற்ப வைத்திய அறிவுறுத்தலின்படி ஓரளவுக்கு, நிச்சயமாக முழுதும் வைத்திய அறிவுறுத்தலின்படி செய்ய வேண்டும் என்றும் நான் சொல்லவில்லை, ஓரளவு உணவு கட்டுப்பாட்டை மேற்கொண்டால் இதுகளை நாங்கள் தவிர்க்க வேண்டும். சிறு பிள்ளைகளிலிருந்தே அப்பியாசத்தை, அவர்கள் உண்ணுகின்ற வயதில் சாப்பாட்டை உட்கொண்டு அப்பியாசம், அதாவது அவர்களை விளையாட அனுமதிக்க வேண்டும், வேலை செய்ய அனுமதிக்க வேண்டும். இந்த இன்னொரு ப்ராப்ளம் எங்களுக்கு இருக்கின்றது, பிரச்சனை இருக்கின்றது. எங்களுடைய கை அடக்க தொலைபேசி, டிவி அதுகளோடு உட்கார்ந்து இருக்கின்ற குழந்தைகள் அதிலே கன நேரத்தில் தங்களுடைய அப்பியாசத்தையும் அல்லது தேகத்துக்கு தேவையான உடற்பயிற்சியையும் மறந்து அதில் ஈடுபடுவது மிக முக்கியமான காரணம் தேகப்பயிற்சி குறைவதற்கு.
உண்மைதான், நீங்கள் குறிப்பிட்டது போன்ற இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியினுடைய ஒரு தாக்கமும் எங்களுடைய இந்த உடற்பயிற்சி, அதாவது நாங்கள் பார்க்கலாம், நாங்கள் எங்களுடைய காலகட்டத்தில் நாங்கள் பாடசாலை பாடசாலை முடிந்த பின்னர் ஒரு சிறிது நேரம் மைதானத்தில் விளையாடுவோம். அதன் பின்னர் தனியார் கல்வி நிலையங்கள் சென்று பின்னர் மாலையில் நாங்கள் ஒரு விளையாட்டு மைதானத்தில் தான் நாங்கள் கொடுக்கிறது. ஆனால் இந்த தன்மையை தற்போது நாங்கள் காண முடியாது இருக்கின்றது. நம்ம நிரந்தர நிகழ்ச்சியில் டாக்டர் ரவிராஜ் அவர்கள் கலந்து கொண்ட நீரிழிவு நோயிலிருந்து நாங்கள் எவ்வாறு எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், அதாவது சிறு பிராயத்திலிருந்தே நாங்கள் எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் அதே போல் இந்த அபியாசங்களை செய்து வருவதனூடாக இந்த நீரிழிவு நோயிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று கூறுகின்றனர். சரி டாக்டர், இது அடுத்ததாக நாங்கள் இந்த முக்கியமான ஒரு விடயத்துக்கு வரலாம். இந்த நீரிழிவு நோயாளர்கள் நீரிழிவு நோயாளர்கள் அவர்கள் எவ்வாறான நிலைமையில் ஒரு வைத்திய நிபுணரை நாடுகின்ற தன்மை ஆரம்ப நிலைமையில் காணப்படுகின்றன அல்லது இரண்டாம் நிலையில் காணப்படுகின்றன, மூன்றாவது நிலையில் அவர்கள் வைத்திய நிபுணரை நாடுகின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றன, அல்லது அவர்கள் குறிப்பாக பார்க்கலாம் இந்த நீரிழிவு நோயாளர்கள் அவர்களுக்கான இந்த அவயவங்கள் இழக்கின்ற தன்மை, அதாவது ஒரு அவர்களுக்கு ஒரு காயம் ஏற்பட்டு அந்த நீண்ட நாட்களாக அந்த காயம் மாறாத நிலைமை போன்ற பல்வேறு நிலைமைகளில் அவர்கள் வைத்திய நிபுணர்களை நாடுகின்ற ஒரு தன்மை காணும். அவர்கள் எவ்வாறான நீரிழிவு நோயாளர்கள் எவ்வாறு இந்த உங்களுடைய ஒரு வைத்திய நிபுணரை நாடுகின்ற தன்மை காணப்படுகின்றது?
முக்கியமாக குறி குறிப்பாக சொல்ல போனால் நீரிழிவு நோயானது ஆரம்ப கட்டத்தில் அவர்களுக்கு சில வேளையிலே அறிகுறிகள் குறைவாக இருக்கும். முதல் வருகின்ற அறிகுறிகள் அதிகமான தண்ணீர் தாகம் ஏற்படலாம், அடிக்கடி சலம் யூரின் அதாவது கலக்க வேண்டிய தன்மை ஏற்படலாம், மூன்றாவதாக பசி கூடுதலாகவும் இருக்கலாம். இந்த அறிகுறிகள் இருந்தால் அவர்கள் உடனடியாக வைத்திய நிபுணரை நாடி அவர்களுடைய குருதி பரிசோதனையை செய்து கொள்வது முக்கியமாகும். மேலும் அடுத்தபடியாக அவர்களுடைய சலரோகத்தை அவர்கள் அதாவது இந்த அறிகுறிகள் இருந்தும் அதை கண்டும் காணாத மாதிரியும் சென்று செல்வார்களாய் இருந்தால் அவர்களுக்கு தனிய சலரோகத்தால் மாத்திரமில்லை, சலரோகத்தினால் வருகின்ற பிரச்சனைகள் ஏராளமான பிரச்சனைகள் வரும். அதாவது குருதி அமுக்கம் கூட காரணமாக அதுவும் அமையலாம், ஹார்ட் வருத்தம் இருதய நோய்கள் வருவதற்கு காரணமாக அமையலாம், சிறுநீரக நோய்கள் வருவதற்கு காரணமாக அமையலாம். என்னை பொறுத்த மட்டிலே நான் சத்திர சிகிச்சை நிபுணர் என்ற முறையிலே கால் பாதங்கள் தான் சலரோக நோயாளிகள் மிகவும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது. ஏனென்றால் ஒரு சத்திர சிகிச்சை விடுதியை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் குறைந்தது ஒரு முப்பது தொடங்கி நாற்பது வீதமான நோயாளிகள் எந்த விடுதியிலும் அல்லது எந்த சத்திர சிகிச்சை நிலையத்திலேயும் ஒரு முப்பது தொடங்கி நாற்பது வீதமான நோயாளிகள் இந்த கால் பிரச்சனைகளுடன் வருவது மிக முக்கியமாகும். அதாவது பாதங்களில் ஏற்படும் பிரச்சனைகள்
நீர் நோயாளர்களுக்கு இந்த பாத பராமரிப்பு முக்கியமானது ஒன்றாக காணும்.
மிகவும் முக்கியமான இன்றியமையாதது ஒன்றாகும். அவர்கள் பாதத்தை பாதுகாப்பது எவ்வாறு என்பது நான் கூறுவேன். முதல் வருமுன் காப்போம் என்று நாங்கள் முந்தியும் சொல்லுவோம். அதைத்தான் மிக முக்கியமாக அவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏன் இந்த பாதத்தில் இவர்களுக்கு பிரச்சனை வருவது என்றால், முதலாவது காரணம் அவர்களுக்கு உணர்ச்சி, அதாவது இந்த சலரோக நோயாளிகளுக்கு நரம்பு தொகுதிகள் பாதிக்கப்படலாம். நரம்பு தொகுதி பாதிக்கப்படுவதின் முதல் கட்டமாக அவர்களுடைய காதங்கள் பாதங்களில் கூட உணர்ச்சியற்ற பிரதேச பிரதேசங்கள் ஏற்பட காரணமாக அமைகின்றது. ஒரு உணர்ச்சியற்ற பிரதேசங்கள் பாதங்களில் ஏற்படும் பொழுது அவர்கள் நோவை உணர்ற தன்மை குறைவாக இருக்கும். மற்றும் மற்றும் பொழுது அவர்களுடைய அந்த மூட்டுகள், அதாவது எங்களுடைய அவயவங்கள் தொழிற்படுவதற்கு மூட்டுகளின் அவசியம் முக்கியம். மூட்டுகள் தொழிற்படுற தன்மை பாதிக்கப்படும். அதுகள் ஒரு க முக்கிய காரணமாக அமைகின்றது. உணர்ச்சியும் மற்ற மூட்டுகளின் தன்மையும் காரணமாக அமைகின்றது. இரண்டாவதாக இவர்கள் நான் முன்கூறிய போது முன்கூறியவாறு இவர்களுடைய குருதிக்கலங்களும் கொழுப்பு படிவால், எப்பொழுதும் நான் முதலொரு கை கூறவில்லை, இப்பொழுது சொல்கின்றேன். எங்களுடைய உடம்பில் உள்ள மாச்சத்து, அதாவது கார்போஹைட்ரேட்டு கூடுதலாக நாங்கள் உணவு உட்கொண்டு அதை கட்டுப்பாட்டுக்கள் வராட்டி எங்களுடைய இரத்த குழாய்களிலும் கொழுப்பு படிவு. ஏனென்றால் அளவுக்கு அதிகமான மாச்சத்து எங்களுடைய உடம்பில் கொழுப்பு சத்தாக மாற வாய்ப்புண்டு. அப்படி மாறும் பொழுது இந்த கொழுப்பு சத்துக்களும் நாங்கள் எல்லாரும் இப்பொழுது தெரிந்த பாவனைக்குரிய வார்த்தை கொலஸ்ட்ரால். அந்த கொலஸ்ட்ரால் என்று சொல்லப்படுகின்ற படிவு எங்களுடைய இரத்த குழாய்களில் ஏற்படுவதனால் கட்டுப்பாடற்ற சலரோக நோயாளிகளில் இந்த இரத்த குழாய்களில் இந்த கொழுப்பு படிவு ஏற்பட்டு இரத்தோட்டத்தையும் குறைக்க வாய்ப்புண்டு. அதனால் தான் எங்களுக்கு குருதி அமுக்கம் ஏற்படுகின்றது, மாரடைப்பு ஏற்படுகின்றது, கால்களில் மிக தாங்க முடியாத வலி, அதாவது இரத்தோட்டமற்ற பாதங்களில் தாங்க முடியாத வலி ஏற்படுகின்றது, மூளைக்கு ஸ்ட்ரோக் ஏற்பட, அதாவது இரத்த குழாய்கள் அடைத்து தண்டவடியினால் மூளைகளுக்கு ஸ்ட்ரோக் ஏற்பட வாய்ப்பு ஏற்படுகின்றது. இந்த பிரச்சனைகளும் இருக்க ஏற்படுகின்றது. காலை பொறுத்த மட்டிலே நாங்கள் அவதானித்திருப்போம், நாங்கள் எழும்பி நின்று நடக்கக்கூடிய ஒரு உயிரினம். மற்ற உயிரினங்களிலும் பார்க்க எங்களுக்கு இதுதான் சிறப்பான ஒரு அம்சம். எழும்பி நின்று நாங்கள் நடமாடும் பொழுது எங்களுடைய இரத்தோட்டம் வந்து புவியீர்ப்புக்கு புவியீர்ப்பினுடைய திசையில போய்கொண்டிருக்கும். அப்ப அதில இந்த இரத்த கொழுப்புகள் படிவதினால் ஓட்டம் இரத்தோட்டம் குறைவாக இருந்தாலும் ஓரளவுக்கு போய்கொண்டிருக்கும். ஆனால் ரத்தம் திரும்பி வாரத்துக்குரிய பிரச்சனைகளும் அங்கே இருக்கின்றது. அது புவியீர்ப்புக்கு எதிராகத்தான் எமது கால்களில் திரும்பி வருகின்றது. அப்ப இந்த பிரச்சனையாலையும் எங்களுடைய இரத்தோட்டம் போற அளவும் குறைந்து வருகின்ற அளவும் குறைந்தால் இன்னும் அந்த அவயவங்கள் இரத்த ஓட்டத்தினால் பாதிக்கப்படும். மூன்றாவது காரணியாக நான் சொல்லப்போவது எங்களுடைய அதாவது நோய் எதிர்ப்பு தன்மையும் சலரோக அதாவது நீரழிவு நோயாளிகளுக்கு குறைவாக காணப்படுவது வழக்கம். அதாவது அதுக்குரிய பொறிமுறையை நான் விளங்கப்படுத்த விரிவாக விரும்பவில்லை, ஏனென்றால் அது கூடிய அதி தொழில்நுட்ப இது விளங்கப்படுத்த வேண்டும். எங்களுடைய நிற்பீடனம் அல்லாட்டி கிருமியை எதிர்க்கின்ற சக்தியும் குறைகின்றது. இந்த காரணங்களோட எங்களுடைய உணர்ச்சியற்ற பாதங்களில சில வேளைகளில் உராய்வு ஏற்பட்டு எங்களை அறியாமலே நாங்கள் நடந்து தண்டு திரியும் பொழுது உராய்வு ஏற்பட காரணமாக இருக்கலாம். உராய்வு ஏற்பட்டு எங்களுடைய காலின் கீழ்ப்பாதங்களிலும் கைகளிலும் கொம்பு படை இருக்கின்றது, கெரட்டின் என்று சொல்லுவோம். அது அந்த பிரஷர் பாயிண்ட்ஸ், அதாவது எங்களுடைய காலை தாங்கி நிலத்தில தாங்கி நிற்கின்ற நிலத்துடன் தொடர்புடைய பகுதிகளில் கூடுதலாக கெரட்டின் படிந்து அதை சொல்லுவோம் கலசண்டு. அதாவது கொம்பு கொம்பு படை கூடுதலாக படைந்த பிரதேசங்களிலும் இந்த தொற்று ஏற்பட்டு புண்ணுகள் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கின்றது.
சார் டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது நான் நினைக்கின்றேன் இந்த ஒரு நீரிழிவு நோயாளிக்கு உங்களுடைய இந்த கருத்து, அதாவது இந்த நீங்கள் கூறிய கருத்து அவருக்கு இந்த தங்களுடைய அவயவங்களை பாதுகாப்பு, குறிப்பாக நோயாளி நீரிழிவு நோயாளி தன்னுடைய பாத பராமரிப்பில் எவ்வாறான ஒரு அக்கறையை எடுக்க வேண்டும். ஆனால் இந்த நீங்கள் குறிப்பிட்டது போன்ற அந்த பாத பராமரிப்பில் அவர்கள் அக்கறை எடுக்கின்ற பொழுது அதன் பின்னர் உரிய சத்திர சிகிச்சை நிபுணரை அல்லது உரிய நிபுணரை வைத்திய நிபுணரை நாடியதன் பின்னர் அதன் பின்னர் அவர்கள் அதாவது இந்த பாத பராமரிப்பில் எவ்வாறான அக்கறை, அதாவது வைத்தியசாலையில் இருந்து சென்றதன் பின்னர் அவர்களுடைய பாத பராமரிப்பில் எவ்வாறான அக்கறை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்?
நல்ல விடயம் நீங்கள் கேட்டது. நான் கூறுவது என்னென்றால், சத்திர சிகிச்சை நிபுணரை அணுக முதலோ அல்லது வைத்திய நிபுணரை அணுக முதலோ சலரோகம் என்று கண்டுபிடிக்கப்பட்ட நோயாளிகள், அதாவது நீரழிவு நோய் உள்ள நோயாளிகள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தினமும் அவர்கள் முக்கியமாக தங்களுடைய பாதங்களை அவதானித்தல் மிக முக்கியம். பாதங்களை என்னென்று கீழ்ப்பகுதியை அவதானிக்க முடியும் என்றால், ஒரு தன்னுடைய நெருங்கிய உறவினர் அல்லது நண்பர்களின் உதவியுடன் பார்க்கலாம், அல்லது ஒரு கண்ணாடி முன்னுக்கு எங்களுடைய நிழல் கண்ணாடியை வைத்து அதில் காலை உயர்த்தி காட்டி பாதங்களை நேரடியாகவும் பார்த்து கொள்ள முடியும். என்னத்தை நீங்கள் பார்க்க போகின்றீர்கள் என்று நான் கூறுவது எனது கடமையாகும். ஒன்று, ஏதாவது குத்தின காயங்கள் இருக்கா, ஏனென்றால் உங்களுக்கு வெறும் பாத அணி பாத அணிகள் இல்லாமல் நடமாடும் பொழுது உங்களுக்கு ஏதாவது அண்டி இருக்கலாம், குத்தி இருக்கலாம், உங்களுக்கு நோயில்லா தன்மையினாலே அதை உணர மாட்டீர்கள். அப்ப ஏதாவது குத்திய காயங்கள் இருக்கா, அல்லது நான் சொன்ன இந்த தடிப்புகள், அதாவது கொம்பு படை கூடி தடிப்புகள் இருக்கா, அல்லது நிகங்கள் என்ன மாதிரி இருக்கின்றது என்பதை கண்டறிய வேண்டும். நிகங்கள் அதாவது வெடிப்புகள் இருக்கா, நிகங்கள்ல நிகக்கண்ணுக்குள்ளே ஏதாவது சிதலுகள் தண்ணிகள் வருகின்றதா, விரல்களுக்கு எங்களுடைய கால் விரல்களுக்கு இடையில் ஏதாவது புண்ணுகள் அல்லது அவிந்த தன்மை மாதிரி இருக்கின்றதா, அல்லது ஏதாவது விரல்கள் கலர் அதாவது கருப்பு நிறமாக கொஞ்சம் கருமையாக மாறி வருகின்றதா, அல்லது எங்களுடைய பா கணைக்கால் அல்லது பாதங்களில் வீக்கம் இருக்கின்றதா, இப்படியான பல இதுகளை நாங்கள் அவதானிக்கக்கூடியதா இருக்கும். ஒவ்வொரு நாளும் தினமும் அவர்கள் தங்களுடைய தொழில் முடிந்த பிறகு வந்து காலை மெல்லிய சுடுதண்ணி மெல்லிய சுடுதண்ணி மற்றது இன்னொன்று நான் இல்லை கூட விரும்புகின்றேன் அறிவுரையாக, கடுமையான சுடுதண்ணியோ கடுமையான குளிர் நீரோ பாவிப்பதை அவர்கள் தவிர்க்க வேண்டும். மெல்லிய சுடுதண்ணியினால் காலை நன்றாக கழுவிவிட்டு ஒரு அடுத்த கட்டமாக அதை வடிவாக ஈரமற்றதாக துடைக்க வேண்டும். துடைத்து போட்டு அவர்கள் இந்த அவதானங்களை மேற்கொள்ள வேண்டும். சில பேருக்கு கவனித்திருப்பார்கள், தோல் ட்ரை அதாவது வறண்ட தன்மையாக இருக்கும். அதுவும் இந்த சலரோகத்திலே இருக்கிற ஒரு குறைபாடாகும். அதை நிவர்த்தி செய்ய என்னை பொறுத்த மட்டும் பெரிய இப்பொழுது கிரீமுகள் பாவிக்கின்றோம், அதாவது தோலுக்கு பாவிக்கின்ற கிரீமுகள் இருக்கின்றது. அது வசதி இல்லாத ஆட்கள் என்னை பொறுத்த மட்டும் தேங்காய் எண்ணெய் ஒரு கொஞ்சம் தண்டு அந்த உலர்ந்த பகுதிக்கு அதை பூசி மசாஜ் பண்ணிவிட்டால் தோலின் வளர்ச்சித்தன்மை அல்லது தோலுகின்ற நோய்களிலிருந்து பாதுகாக்கின்ற தன்மை கூடும். மற்றது நிகங்களை வெட்டும் பொழுதும் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல விரும்புகின்றேன். நிகத்தை நாங்கள் அந்த நிக கணுக்கள் ரெண்டு பக்கமும் இருக்கின்ற விரல்களுக்கு ரெண்டு பகுதியிலும் இருக்கிற கணுக்களுக்கு உள்ளே சென்று வெட்டக்கூடாது. ஒரு நேரடி கோட்டில் நிகத்தை வெட்ட வேண்டும். ஏன் அந்த கணுக்களுக்குள்ள செய்யக்கூடாது என்றால், அந்த கணுக்களுக்குள்ள நாங்கள் செல்லும் பொழுது சிறு காயங்களை ஏற்படுத்தினால் அந்த சிறு காயங்களிலிருந்தே பாரிய பிரச்சனைகள் வரலாம்.
சார் டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்ற அதாவது முக்கியமான பல விடயங்களை நீங்கள் கூறிக்கொண்டிருக்க, ஆனால் நேரம் ஒரு குறுகிய நேரமாக இருக்கிறது. இந்த இடத்தில் நான் இன்று இந்த தற்போது இந்த காலநிலையை நாங்கள் எடுத்துக்கொண்டால் மழையுடனான காலநிலையாக இருக்கின்றது. நீங்கள் ஆரம்பத்திலேயே நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள் இந்த நீரிழிவு நோயாளர்களுக்கு அவர்களுக்கான இந்த நிற்பீடன சக்தி குறைவாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும் என்று கூறியிருக்கிறீர்கள். எனவே இவ்வாறு இந்த கால்களில் நீரிழிவு நோயால் கால்களில் புண்கள் ஏற்பட்டவர்கள் தற்போது இந்த மழையுடனான காலநிலையில் அவர்கள் சிலர் கட்டாயம் வெளியில் சென்று உழைத்தால் தான் அவர்களுக்கு குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். எனவே இவ்வாறான நிலையில் வெளியில் செல்கின்ற இந்த நீரிழிவு நோயாளர்கள் கால்களில் புண் அல்லது வேறு அங்கங்களில் புண் இருப்பவர்கள் வெள்ள நீர்களில் செல்கின்ற பொழுது அவர்களுக்கான நோய் தாக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், அவர்களுக்கு உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கின்றது?
இப்பொழுது நான் கூற விரும்புவது, தொழிலாளிகள், அதாவது ஒரு ஃபேக்டரியில வேலை செய்கிறார்கள், கால் நனைக்கப்பட்டால், தொழிற்கூடங்களில் கால் நனைக்கப்பட்டால் அதை நீங்கள் ஏழி மிக விரைவாக ஈரப்பதத்தன்மையை அகற்ற வேண்டியது எங்களுடைய கடமை. ஆனால் விவசாயிகள் அல்லது தோட்ட வேலை செய்பவர்கள் அந்த தன்மையை வேலை கஷ்டம் தவிர்ப்பது. அவர்களும் வீட்டு வேலை செய்து வரும் பொழுது எங்களுடைய ஒரு பழக்கம் இருக்கு. மற்ற முக்கியமாக நான் சொல்ல வேண்டும், வெளியில் செல்லும் பொழுது தோட்டங்களில் மிகவும் கஷ்டமாக இருக்கும், பாத அணிகளை அணிவது மிக முக்கியமாகும். மற்ற பாத அணிகளை அணியும் பொழுதும் இறுக்கமான பாத அணிகள் அணியக்கூடாது. மற்ற சப்பாத்துக்கள் இறுக்கமான, இப்ப சில பாயிண்டட் ஷூஸ் தன்வினம் தொழிலுக்கு போறவர்கள் அவர்கள் அதை தவிர்த்தல் வேண்டும். சொக்ஸ், அதாவது நாங்கள் காலுறை அணியும் பொழுது பருத்தியால் உருவாக்கப்பட்ட காலுறைகள் அல்லது வூலினால் ஆக்கப்பட்ட காலுறைகளை அணிவது நல்லது. காலுறைகளில் ஒரு சின்ன துவாரம் ஏற்பட்டாலும், அதாவது ஒரு ஓட்டை ஏற்பட்டாலும் அந்த காலுறைகளை அணிவதை இவர்கள் தவிர்க்க வேண்டும். மற்றது வேலை கஷ்டம் எங்களுக்கு அந்த தோட்ட தொழிலாளர்கள் பாவம், அவர்கள் சென்று அவர்களுடைய கடமையை செய்ய வேண்டும். அவர்கள் வந்தவுடன் காலை மெல்லிய சுடுதண்ணியில் சர்க்கரம் போட்டு நன்றாக துப்பரவாக்கி அதை ஈரமில்லாமல் ஆக்கிட்டு செய்வது மிகவும் கால் பாதுகாப்புக்கு மிக முக்கியமானதாகும். இது ஒரே ஒரு வசனம் நான் சொல்ல விரும்புகின்றேன். ஏன் இந்த காலில் புண்கள் வரக்கூடாது என்று நான் சொல்லுவது ஏனென்றால், அவர்கள் கால் விரல்களை இழக்க நேர்படும், காலில் ஒரு பகுதியை இழக்க நேர்படும், முழங்காலுக்கு கீழே முழங்காலுக்கு மேலே அல்லது பாதத்தை இழக்க நேர்படும். இந்த வருமுன் காப்பதே இதில் மிக சிறந்த முறை என்று நான் கூறிக்கொள்வேன். ஏனென்றால் இழக்கும் பொழுது அவர்கள் புண்ணை ஒவ்வொரு எந்த மனிதனும் ஒரு விரலை இழப்பதற்கும் விரும்ப மாட்டான். அவன் அவர்கள் விரும்பாமல் அதை, அதாவது நான் நின்று செய்ய விருப்பமில்லை, ஒரு நாள் பார்த்து செய்கின்றேன் என்று சொல்லி கொண்டு போக கட்டாயம் அந்த விரல் அகற்றப்பட வேண்டிய விரல் கிருமி தொற்றை ஏற்படுத்தி அவற்றை உரு உயிருக்கே ஆபத்தை ஏற்படும். ஆனபடியினால் வருமுன் காக்க வேண்டும் முதலாக. இரண்டாவதாக புண் வந்தால் உடனடியாக அவதானித்தால் வைத்தியரை நாட வேண்டும். அதற்குரிய சிகிச்சை முறையை கைப்பற்ற பின்பற்ற வேண்டும். அதனால் அவயவங்கள் இழப்பதையும் உயிராபத்து ஏற்படுவதையும் தவிர்க்கக்கூடியதாக இருக்கும்.
நன்றி. இன்றைய தினம் நான் நினைக்கின்றேன் இந்த நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த நீரிழிவு நோயாளர்கள் அவர்கள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நான் நினைக்கிறேன் இதற்கு முன்னர் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த நீரிழிவு தொடர்பாக பல விடயங்களில் பல வைத்திய நிபுணர்கள் வந்து கதைத்திருந்தாலும் டாக்டர் ரவிராஜ் வந்து இந்த முக்கியமான பல விடயங்களை கூறியிருக்கின்றார். அதாவது இந்த பாத பராமரிப்பு, நீரிழிவு நோயாளர்கள் அவர்களுடைய பாத பராமரிப்பு எவ்வாறானதாக இருக்கும். இப்போ ஒரு முக்கிய விடயத்தை கூறுவோம், வருமுன் காப்போம். நாங்கள் எதனையும் நாங்கள் ஆரம்பத்திலேயே நாங்கள் பாதுகாப்பாக இருந்தால் எந்த விதமான நோய் நிலைகளில் இருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள மூன்று முக்கிய விடயங்களை கூறியிருக்கின்றனர். ஒன்று, எங்களினுடைய உணவு பழக்க வழக்கம். இரண்டாவது, எங்களுடைய எக்ஸசைஸ், அதாவது உடற்பயிற்சி. மற்றது இந்த உணவு, எங்களுடைய நாளாந்த அழுத்தம், அதாவது ஒவ்வொருவருடைய ஒவ்வொருவருக்கும் இருக்கின்ற அழுத்தம். இவ்வாறான இந்த மூன்று நிலைகளில் இருந்து நாங்கள் எங்களை விடுவித்துக் கொள்வதனூடாக, எங்களுடைய செயற்பாடுகளின் மாற்றங்களை கொண்டு வருவதனூடாக நாங்கள் ஒரு சிறந்த சுகதேகியாக இருக்கலாம் என்று கூறியிருக்கின்றார். அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.